சித்தர்கள்
சித்தர்கள் வழிபாடு அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த குரு வழிபாடுக்கு ஈக்குவலான ஒன்று. குரு பார்க்க கோடி நன்மை. இப்போ குருவை நம்பி எங்க வேணாலும் போகலாம் கண்ணை மூடிக்கிட்டு. சித்தர்கள் அதுங்க தான் சித்தத்தில், அதாவது மூலையில உட்காந்துருப்பாங்க. எயிட்டீன் சேனல்ஸ் எல்லாமே நமக்கு தான் இருப்பாங்க. இடைக்காடு அப்படிங்கிறது நம்ம காடு இருக்கு இல்லையா, இடைக்காடு, இந்த லெஃப்ட் பிரெயின் ரைட் பிரெயினுக்கு நடுவில் பிட்யூட்டுக்கு நடுவில் இருக்கக்கூடிய அந்த காடு ஆள்பவர் தான் இடைக்காட்டார். போகர் உங்களுக்கு தெரியும், செக்ஷன் பாயிண்ட் இது. இது மாதிரி ஒவ்வொரு சேனல்லையும் பதினெட்டு சேனல்லையுமே பதினெட்டு சித்தர்கள் சொல்லுவாங்க. சித்தத்தை சித்தத்தினால் ஆளப்பட்டவர்கள். வெளியில இருந்து அவங்களால அந்த அவங்களுடைய கணக்கு. அப்ப இவங்களை விட்டுட்டு அவங்களை விட்டு கிடையாது, என்னையாளும் சித்தர்களே, அவ்வளவுதான். எனக்குள் இருக்கும் சித்தர்களே. உங்களுக்கு பிடிச்சவர்களை யாரை வேணாலும் தனிப்பட்ட வந்து வணங்கலாம். ஆனா சித்தர் வழிபாடுங்கிறது ஒரு விளக்கு தான். எந்த சித்தர் பார்க்கணும், இந்த சித்தர்கள் அது போகரா இருக்கட்டும், அகத்தியாரா இருக்கட்டும், திரையாரா இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, அவங்களோட போட்டோ இல்லைன்னா மனசுல வச்சுட்டு ஒரே ஒரு விளக்கு, ஒரு கள்ள மிட்டாய். கள்ளம் சித்தர்களுக்கு பிடிச்சது கள்ள மிட்டாய் நைவேத்தியமா ஒரு கள்ள மிட்டாய், இல்லைன்னா ஒரு எள்ளு உருண்டை, எள்ளு உருண்டை இல்லைன்னா கடல மிட்டாய். எள்ளு உருண்டைங்கிறது அதுவும் சூப்பர் கடல மிட்டாய்க்கு ஈக்குவல் தான். அதை வச்சுட்டு ஒரே ஒரு விளக்கு, ஒரு டம்ளர் தண்ணி, இதுதான் பூஜா முறை. நல்லா ஒரு ஊதுபத்தி காமிச்சிட்டு மனசார சரணாகதியோடு சித்தரே என்னை வந்து காப்பாத்துங்க, சித்தரே இந்த நான் பிரச்சனையில இருக்கேன், சித்தரே இந்த மாதிரி எனக்கு இப்ப வீடு கட்டலாம்னு இருக்கேன், சித்தரே எனக்கு வந்து வேலை கிடையாது, எதுவாக இருந்தாலும் நான் உன்னை கண்ணு மூடி சரணாகதியா வந்துட்டேன்னு எந்த சித்தர் வேணாலும் பாருங்க. அதே மாதிரி சித்தர் ஜீவசமாதிகள், ஜீவசமாதியான யாராக இருந்தாலும் நல்ல பழமையான சித்தர் கோயில உட்கார்ந்து விளக்கு ஏத்திட்டு அவங்களுக்கு ஒரு டம்ளர் தண்ணி வச்சுட்டு இல்லைன்னா ஒரு டம்ளர் பால் வச்சுட்டு நீங்க அங்க உட்கார்ந்து மனசார இந்த சித்தர் பேர் கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த சித்தர் பேர் சொல்லி நான் சரணாகதியாக உன்னுள் இருக்கிறேன், நீ என்னுள் வந்து என்னை காப்பாற்றும், என் குடும்பத்தை காப்பாற்றுங்க அப்படின்னு சொன்னாலே போதும். சித்தர் கனெக்ஷன் ஈஸியா கனெக்ட் ஆகுது. பெரிய மந்திரங்கள்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போ போகர்னாக்க போக போகாய போகாய வர வர சுவாக, அகத்தியர்னா அகத்தியரே வர வர சுவாக, கோரக்கர கோரக்கர் ஐயாவே வர வர சுவாக, வர வர சுவாக, அவ்வளவுதான். சோ இது சொன்னாலே போதும். மனசார மனமுருகி சரணாகதியோடு செய்தால் சித்தர் வழிபாடு ரொம்ப ரொம்ப ஈஸி. சோ வெகு விரைவில் அவங்க நம்ம நேர்ல பார்க்கலாம், இல்லைன்னா அவங்க உதவி செய்யலாம். நம்மளோட பிரச்சனைகள் அகலும் போது அவங்க நம்ம கூட கை கோர்த்து வாடா என் பக்கம் நான் உன்னை கூட்டிட்டு போறேன்டா அப்படிங்கிற மாதிரி கொண்டு போயிடுவாங்க.
ஸோ சித்தர்கள் வழிபாடு இப்படி மட்டும் செஞ்சாவே போதும்.